பிக் பாஸ் நிகழ்ச்சியில் ரெண்டாவது ப்ரொமோ வந்து இப்போ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த ப்ரொமோ வச்சு பார்க்கும்போது ஒவ்வொரு போட்டியாளர்களும் மற்ற போட்டியாளர்களுக்கு லைக்கு, டிஸ்லைக் இந்த ரெண்டு ஆப்ஷன் தான் கொடுக்குறாங்க. ஆல்ரெடி நம்ம இந்த லக்ஸரி பட்ஜெட் டாஸ்க்லேயே நம்ம வந்து பார்த்துருந்தோம். அதாவது இந்த பிக் பாஸ் வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு போட்டியாளர்களுமே கடந்து வந்த பாதை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தாங்க. நிறைய பேரோடைய லைஃப் வந்து கேட்கும்போதே கொஞ்சம் எமோஷ்னலாக இருந்துச்சு. ஒவ்வொருத்தரும் சொன்னதுக்கப்புறம் மற்ற போட்டியாளர்கள் வந்து அது வந்து லைக்கு, ஹார்ட்டு, அப்புறம் டிஸ்லைக்கு இந்த மாதிரி ஆப்ஷன் தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி வெளிவந்த அந்த ப்ரொமோவில் ஒவ்வொரு போட்டியாளருமே மற்ற போட்டியாளருக்கு லைக்கு, டிஸ்லைக் இந்த ரெண்டு ஆப்ஷன் தான் கொடுக்கணும், அதுக்கான காரணமும் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. தாமரை செல்வி வந்து ஒரு சில விஷயங்களை வந்து ஷேர் பண்ணுறாங்க. அதாவது நான் இந்த நிகழ்ச்சியெலாம் பார்த்தது கிடையாது, நான் சின்ன வயசுலேருந்து இப்படி தான் வாழணும், இப்படி தான் நடக்கணும், இப்படி தான் ஓடி ஆடணும், விளையாடணும், ஆட்டம் போடணும் அப்படின்னு நான் என்னென்னலாம் நினச்சிருந்தேனோ இந்த பிக் பாஸ் வீட்டில் அது வந்து எனக்கு நிறைவேறிடுச்சு. அதே போல் நான் வந்து ஒரு கோவமாக இருக்கிறேன், இல்லை அப்படின்னா மனசு சங்கடமாக இருக்கிறேன் அப்படின்னா உடனே அண்ணாச்சி வந்து என்னை கூப்பிட்டு ஆறுதல் அளிக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை வந்து பேசுவார். ஸோ அதனால் அண்ணாச்சிக்கு வந்து நான் லைக் போடுறேன், அண்ணாச்சிக்கு வந்து நான் லைக்கு போடுறது கண்டிப்பாக இங்கே யாருக்குமே பிடிக்காது அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே கலகலன்னு சிரிக்க வைக்கிறாங்க. அதாவது முதல்ல அவங்க பேசும்போது கொஞ்சம் எமோஷ்னலாக இருந்துச்சு. கடைசி எல்லாத்தையுமே உள்ளே இருக்கக்கூடிய போட்டியாளர்கள் மற்றும் வெளியில் இருக்கக்கூடிய கமல்ஹாசன் சார் அவர்கள் ரெண்டு பேருமே குலுங்க குலுங்க சிரிக்கிற அளவுக்கு காமெடி பண்ணிட்டாங்க. இந்த போர்டில் இருக்கக்கூடிய அந்த நேம் வச்சு பார்க்கும்போது அதிக டிஸ்லைக் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அக்ஷரா ரெட்டி மாதிரி தெரியுது. அதுக்கப்புறம் தாமரை செல்வி, அதுக்கப்புறம் நதியா சங்க், இவங்க 3 பேருக்கு தான் அதிக டிஸ்லைக் இருக்கிற மாதிரி தெரியுது. ஸோ இந்த வீக்கெண்டு அப்படின்னு வந்துட்டு அப்படின்னா கமல்ஹாசன் சார் வந்து இந்த மாதிரி ஒஸ்ட்டு பெர்ஃபார்மர், பெஸ்ட்டு பெர்ஃபார்மர் அப்படின்னு செலக்ட் பண்ணி பெஸ்ட்டு பெர்ஃபார்மருக்கு அடுத்த வாரத்துக்கான கேப்டன்ஷிப் அப்படி வந்து கொடுப்பாங்க. ஒஸ்ட்டு பெர்ஃபார்மருக்கு அந்த ஜெயிலில் போய் தள்ளுவாங்க. ஸோ ஒவ்வொரு வாரமும் இது வந்து ரெகுலராக நடக்கும். ஸோ இந்த டைம் வந்து அதிக டிஸ்லைக் வந்து யார் வாங்குறாங்களோ அவங்க வந்து இந்த பேஸ்மெண்ட் ஜெயிலுக்கு அனுப்பப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. ஸோ இந்த போர்டை வச்சு பார்த்தோம் அப்படின்னா அக்ஷரா ரெட்டி, தாமரை செல்வி இவங்களுக்கு தான் அதிக டிஸ்லைக் வந்து இருக்குது. ஸோ இந்த வாரம் யார் வந்து அந்த பேஸ்மெண்ட் ஜெயிலுக்கு போக போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.